அதனால் எல்லா நடவடிக்கைக்கும் நான் தயாராக இருக்கிறேன். நான் என்னுடைய ஒரே தமிழ் பதில் என்னங்கன்னா, சீதையை சந்தேகப்பட ராமனுக்கு உரிமை உண்டு, அவ்வளோதான், நான் ஏற்றுக்கிறேன். இதில் சீதை தீக்குளிக்க ஆரம்பித்து விட்டால் சிதிலம் இல்லாமல் வெளிவருவாள், அதில் மாற்று கருத்தே இல்லை. வெளிவந்தவன் எல்லாம் அம்பலப்படுத்தப்படும். என்னை பற்றிய உண்மைகளை அம்பலப்படுத்துவேன். விசாரணை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. மொத்த ஆவணங்கள்ங்கிறது என் வீட்டில் இருக்கிற டீசல் பில் முதல் கொண்டு நான் ஆசைப்பட்ட யாராச்சும் கனவு கண்டவர்களுக்கு இல்லை காதல் கடிதம் எழுதியிருந்தாலும் கூட அதையும் கூட எல்லாம் பறிமுதல் செய்து கொண்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அதனால் எங்கள் வீட்டில் ஆவணங்கிறது எல்லா பேப்பர்களும் எடுக்கப்பட்டுள்ளதே தவிர கட்டுக்கட்டான அங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னன்னா, என் வீட்டிலிருந்து அனைத்து ஆவணங்களும் எடுத்து சென்றதா உண்மை.
இல்லை இல்லை, நான் சொல்ல இந்த
அது அரசாங்கத்துக்கிட்ட விருப்ப கடிதம் கொடுத்து திட்ட அறிக்கை கொடுத்ததில் பெற்றுக்கொண்டேன்னு அக்னாலஜ்மெண்ட் பண்ணாங்களே தவிர அது மேற்கொண்டு எந்த விதமான நடவடிக்கை இல்லாத காரணத்தினால என்னால் அடுத்த மூவிங் போக முடியாது. அரசாங்கம் அனுமதிக்கலைன்னா அந்த நான் இடம் வாங்கினா வேஸ்ட்டாக போயிடும். நான் எப்படி இடம் வாங்க முடியும்?
எத்தனை ஏக்கர் தேவைப்படுங்க
ஆறுநூறு ஏக்கரில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் வரைக்கும் தேவைப்பட வாய்ப்பு இருக்குது.
இதுக்கான பொருள் நிதி உதவி?
நிதியுதவி என்னுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சியில் பெறப்பட்ட பெறப்பட போகும் பணங்களும் பத்தாவது வாங்க எதிர்காலத்தில் கடனாக பிரைவேட் ஃபைனான்சியர் ஃபாரினில் வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணிட்டுருக்கேன். அதுலேயும் வாய்ப்பு இருக்கலாம். அதுவும் பத்தில் அவசிய தேவைகள் ஏற்படுத்தா பிரைவேட் பார்ட்னர் சேர்த்தறக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
உங்கள் பங்குதாரர்கள் யார் இப்போ எப்படி?
இன்றைய நிலையில் பங்குதாரர்கள் யாரும் இல்லை.
அப்போ இந்த இருபத்தி ஏழாயிரம் கோடி பாண்டு வந்திருக்கு, இதனுடைய பங்குதாரர் ஒருத்தர் உங்களுக்கு கொடுத்துருப்பார்ல.
இந்த இதனுடைய முழு பெயர் இன்டர்நேஷ்னல் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்வார்கள்.
ம்.
இதை எனக்கு விற்றவர் அவர் எனது பங்குதாரர் அல்ல. அந்த சொல்லக்கூடிய வார்த்தை வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. அது எனக்கு விற்றவர், நான் வாங்கியவர், அவ்வளவுதான். என்ன அந்த பொருளினுடைய முன்னாள் ஓனர்.
அப்போ அவ்வளோ பணம் ஏதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்க.
முறையாக சட்டப்படியான செய்து கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் தானே தவிர இதில் எந்த விதமான சட்ட விதிமீறல்களும் நடக்காது.
அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க, விண்ணப்பம்,
ஆ விண்ணப்பம் திட்ட மதிப்பு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்கேன்.
அது எவ்வளவு? ஒன்றே
அதான் ஒன்றை அதான் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி அன்றைய மதிப்பில், இன்றைய மதிப்பில் ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி என்று சொல்லலாம்.
ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு
எனக்கு என்ன பேக்ரவுண்டுன்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே பதில் என்னன்னா, பத்திரிகை உலகம் என்றால் பத்திரிகை படிக்க தெரியுங்கிறதா மட்டும் தெரியும்.
Media power.
பத்திரிகை உலகம்ங்கிறதுனுடைய நட்புகள் எனக்கு கிடைக்கல.
ம்.
இன்னைக்கு உலக அளவில் கிடைச்சிருக்கிறாங்கிறது இதே பெரிய ஒரு பேக்ரவுண்டு. இது வரைக்கும் எல்லாருடைய ஒரே கேள்வி, யார் who is background? அந்த பேக்ரவுண்ட் பத்திரிகை உலக நண்பர்கள் எனக்கு புதிய வகையில் இன்றைய நண்பர்களாக சேர்ந்திருப்பதே எனது வாழ்க்கை முழுவதும் எனக்கு பெரிய பேக்ரவுண்டு தான்.